வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராமர் பாலத்தில் கற்கள் எப்படி கடலில் மிதந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாழ்க்கை நெறிமுறைகளையும் நீதி போதனைகளையும் தெரிவிக்கின்ற ஒப்பற்ற காவியமாக ராமாயணமும் மகாபாரதமும் திகழுது. இந்த காவியங்கள் இரண்டிலும் கிருஷ்ண பகவான் மனித அவதாரம் எடுத்து மனிதராகவே வாழ்ந்து காட்டியதும் குறிப்பிடத்தக்கது. அதிலும் ராமாயணத்தில் வருகின்ற ராமபிரான் தனிமனித வாழ்வில் ஏற்படுகின்ற அனைத்து துயரங்களையும் ஏற்றுக்கொண்டு பொறுமையின் சிகரமாக வாழ்ந்து காட்டினார். ராமபிரான் காட்டில் வனவாசம் செய்து வரும்போது சீதா பிராட்டியை ராவணன் கவர்ந்து சென்றதை அடுத்து சீதையை மீட்பதற்காக ராமர் இலங்கையும் சென்றார். அப்போது கடலில் பாலம் கட்டி வானர சேனைகளுடன் இலங்கைக்கு சென்று ராவணனை வதம் செய்து சீதையை மீட்டு வந்தது அனைவருக்கும் தெரிந்தது என்றாலும், கடலில் கட்டப்பட்ட பாலத்தில் கற்கள் எவ்வாறு தண்ணீரில் மிதந்தன என்பதும் அதற்கு காரணமானவர் யார் என்பதும் நம்மில் பலருக்கும் தெரியாது. அது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். உலகிலேயே முதல் கடல் பாலம். ராவணன் சீதையை இலங்கைக்கு கடத்தி சென்றான் என்ற தகவலை ஜடாயு பறவை மூலமாக அறிந்த ராமபிரான் கடலில் பாலம் கட்ட திட்டமிட்டார். ஒரு நொடி நேரம் கூட ஓயாமல் ஆர்ப்பரித்து கொண்டிருக்கும் கடலில் எவ்வாறு கற்களை கொண்டு பாலம் கட்டுவது என்று ராமர் ஆழ்ந்த யோசனை செய்தார். அதையடுத்து கடலில் அலையடிக்காமல் இருப்பதற்காக கடல் அரசனை வணங்கி அவனை வரும்படி அழைத்தார். ஆனால் கடல் அரசன் வருவதற்கு தாமதம் செய்ததால் தனது அம்பரா துணியில் இருந்து அம்பை எடுத்து கடலை வற்ற செய்வதற்காக வில்லில் நாணேற்றினார். அதை கண்டு பயந்து அலறி அடித்து ஓடி வந்த கடல் அரசன் முதலில் தாமதித்ததற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு ராமபிரான் கடலில் பாலம் கட்டுவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதாக கூறினான். இதையடுத்து ராமபிரான் கடலில் கட்டிய பாலமே உலகின் முதல் கடல் பாலமாக அமைந்ததும் குறிப்பிடத்தக்கது. எந்த விஞ்ஞான தொழில்நுட்ப வசதியும் இல்லாத காலத்தில் வானர சேனைகளின் துணையுடன் ராமபிரான் கட்டிய பாலம் மிக பலமாகவும் உறுதியாகவும் இருந்தது. இன்றைக்கு கட்டுமான பணிகள் நடைபெறும் போது எப்படி ஒரு தலைமை பொறியாளரும் கண்காணிப்பாளரும் இருக்கிறார்களோ அது மாதிரி தலைமை பொறியாளர் அந்தஸ்தில் நளன் என்ற வானரத்தையும் கண்காணிப்பாளர் அந்தஸ்தில் அனுமனையும் செயல்படுமாறு ராமபிரான் கூறினார். ஏனெனில் கடலில் பாலம் கட்டுவதற்காக முதலில் கொண்டு வரப்பட்ட கற்கள் அனைத்தும் மூழ்கியதால் கடலில் பாலம் கட்டும் பணி தாமதமானது.
இதையடுத்து வானரங்கள் கொண்டு வரும் பாறைகள் அனைத்தையும் இறுதியாக நளன் மூலமாக கடலில் வீசும் போது அவைகள் கடலில் மிதந்து நின்றன. அதனால் வானர சேனைகள் உற்சாகமாகி பாலம் கட்டும் பணி விரைவாக நடந்தது. நளனைத் தவிர மற்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வீசும் கற்கள் கடலுக்குள் மூழ்கிய நிலையில் நளன் வீசிய கற்கள் மட்டும் கடலில் மிதப்பது எப்படி சாத்தியம் என்ற கேள்வி அனுமன், லட்சுமணன் உட்பட அனைவரது மனதிலும் இருந்தது. நளன் வீசும் கற்கள் கடலில் மிதப்பதற்கு என்ன காரணம் என்று ராமபிரான் கூறியதாவது: முன்னொரு சமயம் மாதவேந்திரர் என்ற ஞானி கிரகண தோஷ நிவர்த்திக்காக குளத்தில் மூழ்கி குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது சிறுவனாக இருந்த நளன் குளத்தின் கரையிலிருந்த கற்களை வீசி அது ஏற்படுத்திய ஒலியை கேட்டு உற்சாகமடைந்து பலமாக சிரித்தான். அதனால் மந்திரங்களை கூறுவதற்கு மாதவேந்திர முனிவருக்கு இடையூறு ஏற்பட்டது. அவர் பலமுறை கூறியும் நளன் குளத்தினுள் கற்கள் வீசுவதை நிறுத்தவில்லை. அதனால் கோபமடைந்த மாதவேந்திர முனிவர் நளன் வீசுகின்ற கற்கள் தண்ணீரில் மூழ்காமல் மிதக்கட்டும் என்றார். அதையடுத்து நளன் வீசிய கற்கள் தண்ணீருக்குள் மூழ்காமல் மிதக்கத் தொடங்கியதால் அவன் அங்கிருந்து சென்றான். நளனுக்கு கிடைத்த சாபமே இங்கு நமக்கு பெரும் வரமாக அமையும் என்பதால் கடலுக்குள் வீசப்படும் கற்கள் அவன் மூலமாக இருக்கட்டும் என்று கூறியதாக ராமர் தெரிவித்தார். இவ்வாறாக முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரமுள்ள கடல் பாலத்தை வானர சேனைகளின் துணையுடன் ராமபிரான் வெறும் ஐந்து நாட்களிலேயே கட்டி முடித்தார் என்று வால்மீகி எழுதிய ராமாயணத்தின் யுத்த காண்ட பகுதியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவமி நவமி தினத்தில் ராமபிரானை வணங்கிட வணங்கி வழிபட வாழ்வில் அனைத்து நலன்களும் கிடைக்கும். நன்றி.